வணக்கம் நண்பர்களே, மகாபாரத கதைகள் தொடரின் பதினான்காம் பகுதியில் இன்று நாம் மிகவும் ஆழமான ஒரு சிந்தனையை பார்க்கப் போகிறோம். அது தர்மா மற்றும் கர்மா. தனிமனிதன் கடைபிடிக்க வேண்டிய தர்மம், அவன் செய்வதன் விளைவாக உருவாகும் கர்மா, இவற்றுக்கு இடையில் உள்ள நுண்ணிய தொடர்பை மஹாபாரதம் எவ்வாறு எடுத்துரைக்கிறது என்பதை அறியப் போகிறோம். இந்த சுவாரஸ்யமான தத்துவ பயணத்தை வீடியோவை கடைசி வரை பார்த்து அனுபவியுங்கள். தர்மம் மற்றும் கர்மா இரண்டிற்கும் இடையே உள்ள தொடர்பை பற்றி இந்த பகுதியில் பேசுகிறார். தனக்கான தர்மத்தை நிறுவுவதன் மூலமாக மட்டுமே ஒருவர் தாம் விரும்பும் திசையில் தன் வாழ்க்கையை எடுத்து செல்லும் செயலை மேற்கொள்ள முடியும் என்பதை பற்றி நமக்கு இந்த பகுதியில் விளக்குகிறார். ஒவ்வொருவரும் அவரவருக்கான வாழ்க்கை, சுதந்திரம், தர்மம் இவற்றை மற்றவர்களின் தர்மத்துடன் மோதல் இல்லாமல் ஏற்படுத்திக் கொள்ளலாம் என்று நீங்கள் குறிப்பிட்டீர்கள். ஆனால் இன்றைய சூழ்நிலை இதற்கு நேர்மாறாகத்தானே இருக்கிறது. அவரவர் இயல்புக்கேற்ப அவரவர் தர்மத்தை வைத்துக் கொள்வதால் தானே ஒருவரோடொருவர் மோதுவதே நேர்கிறது. இதனால்தான் தர்மம் என்பதே நுட்பமான ஒரு சிந்தனை என்கிறோம். நமது தேவைகள் சாதாரணமானதாக இருக்கும்போது நமது தர்மத்தையும் அந்த தேவைகளை சுற்றியே அமைத்துக் கொண்டால் நிச்சயமாக யாருடனாவது நமக்கு மோதல் ஏற்படும். இதனால்தான் தங்கள் வாழ்வின் உச்சபட்ச நோக்கமானது மற்ற யாருடைய தனிப்பட்ட தர்மத்துடனும் மோதுவதாக இல்லாதபடி மக்கள் பார்த்து கொண்டனர். ஆனால் தெருவில் நடந்து செல்ல, வீட்டிற்குள் வாழ, வியாபாரத்தில் ஈடுபடும் போது என பொதுவில் அனைவரும் பின்பற்ற வேண்டிய ஒரு தர்மம் இருக்கிறது. சாலை போக்குவரத்தில் நாம் செல்ல வேண்டிய திசைக்கு ஏற்ப சாலையின் எந்த பகுதியை பயன்படுத்த வேண்டும் என்பது நிறுவப்பட்டிருக்கிறது. அனைவருக்கும் பொதுவான இந்த தர்மத்தை உங்களுக்கென தனியாக ஒரு தர்மம் இருக்கிறது என்பதற்காக நீங்கள் உடைக்கக்கூடாது. தர்மம் என்பதில் பல அடுக்குகள் இருக்கிறது. உங்கள் தனிப்பட்ட தர்மம் என்பது உங்கள் உச்சபட்ச இயல்பை அடைவதற்கானது. அடிப்படையில் இது உங்கள் உள்நிலையில் நடப்பதால் மற்ற யாருடைய தர்மத்துடனும் மோதுவதாக இது இருக்காது. இதற்கு நேர்மாறாக வெளியுலகில் அனைவருக்கும் பொதுவான தர்மம் என்பதில் அதற்கான விதிமுறைகள், நியதிகளை அனைவரும் அப்படியே பின்பற்ற வேண்டியிருக்கிறது. ஆனால் அதிலேயே நாம் கேள்வி எழுப்பும்போது மோதலும் பிரச்சனையும் எழுகிறது. தர்மம் என்பதில் பல அடுக்குகள் இருக்கிறது. குடும்பத்தில் வாழ ஒரு தர்மம், துறவரம் மேற்கொள்ள ஒரு தர்மம், அரசனாக இருக்க ஒரு தர்மம், வணிகனாக இருக்க ஒரு தர்மம் என இப்படியே பல தர்மங்கள் இருக்கிறது. ஆனால் ஒரு உயிராக உங்களுக்கான ஒரு தர்மத்தை தேர்ந்தெடுத்து அதை அப்படியே பற்றிக்கொள்ளும் சுதந்திரம் உங்களுக்கு இருக்கிறது. உச்சபட்ச விடுதலை என்பது குறிப்பிட்ட ஏதோ ஒன்றை மட்டும் செய்வதால் நிகழ்வதில்லை, ஏதாவது ஒன்றிலே அசைவின்றி பற்றுக்கொள்வதால் நிகழ்கிறது. நிச்சல தத்துவம், ஜீவன் முக்தி. தினமும் உங்கள் திசையை மாற்றிக்கொண்டே இருந்தால் நீங்கள் அதே இடத்திலேயே வட்டமிட்டுக் கொண்டிருப்பீர்கள். நீங்கள் உச்சபட்ச இயல்பு மற்றும் தர்மம் பற்றி பேசியதிலிருந்து தர்மம் என்பது ஒரு குறிப்பிட்ட விதிமுறைகள் என்பதாக புரிந்து கொண்டிருக்கிறேன். நாம் ஏன் வாழ்க்கையை, சூழ்நிலையை அது வரும்போது பார்த்து கொள்ளக்கூடாது?
எதற்காக விதிமுறைகளை முன்னதாகவே வகுக்க வேண்டும்? வாழ்க்கையில் தானாகவே எதுவும் நடந்துவிடுவதில்லை. வாழ்க்கை தொடர்ச்சியாக உருவாக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. நேற்று நீங்கள் உருவாக்கியது இன்று உங்கள் மீது வந்து விழுகிறது, அல்லது நீங்கள் இப்போது தீவிரமாக உருவாக்கிக் கொண்டிருக்கிறீர்கள். இதில் இரண்டில் ஏதேனும் ஒன்றுதான் நடக்கிறது. தானாகவே எதுவும் உங்களிடம் வந்துவிடுவதில்லை. இதில் இரண்டு அம்சங்கள் இருக்கிறது, தர்மம் மற்றும் கர்மா. சரியான கர்மாவை செய்ய வேண்டுமானால் அதற்கு ஒரு தர்மம் வேண்டும். தர்மம் என்னும் அடிப்படை இல்லாதபோது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு க்ஷணமும் உங்கள் செயல்கள் குழப்பங்களாலேயே பின்னப்பட்டதாக இருக்கும். எந்த வழியில் உங்கள் செயல் கர்மா நடக்க வேண்டும் என்பதை உங்கள் தர்மம் தீர்மானிக்கும் போது உங்களுக்கு எந்த திசை வேண்டுமோ அந்த திசையில் வாழ்க்கையை நீங்கள் எடுத்து செல்ல முடியும். வாழ்க்கையை உருவாக்குவது என்றால் உங்கள் கார், வீடு, கணவன் அல்லது மனைவியை தேர்ந்தெடுப்பதை பற்றியல்ல. இவையெல்லாம் இரண்டாம் பட்சம்தான். நீங்கள் எப்படிப்பட்ட உயிராக இருக்கிறீர்கள் என்பதை எல்லாவற்றை விட முக்கியமானது. இதுவே நீங்கள் யார் எனும் தரத்தை, உங்கள் வாழ்க்கையின் தரத்தை, ஒருவேளை நீங்கள் நன்றாக வாழ்ந்தால் இங்கு மற்றும் இதற்கு பிறகு என்று எல்லாவற்றையும் நிர்ணயிக்கிறது. நீங்கள் யாருடன் இருக்கிறீர்கள், உங்களை சுற்றிலும் என்னென்ன வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள், நீங்கள் அரண்மனையில் இருக்கிறீர்களா இல்லையா, நீங்கள் உணவுக்கு பதிலாக தங்கத்தை எடுத்துக்கொள்கிறீர்களா என எதுவுமே வித்தியாசத்தை ஏற்படுத்துவதில்லை. என்ன, தங்கத்தை சாப்பிட்டால் விரைவில் இறந்து விடுவீர்கள். முதலில் உங்களுக்கு வாழ்க்கை என்றால் என்ன, எங்கே இருக்கிறது என்பதே புரியவில்லை. தவறான எல்லா கதவுகளையும் தட்டி தட்டி பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அது வேலையும் செய்யப்போவதில்லை. உங்களுக்கான தர்மத்தை நீங்கள் நிலைநிறுத்துவது அடிப்படையான வாழ்க்கை செயல்முறையிலிருந்து உங்கள் கர்மா விலகி சென்றுவிடக்கூடாது என்பதை உறுதி செய்வதற்காகத்தான். ஒரு குறிப்பிட்ட வழியில் உங்கள் வாழ்க்கை நடப்பதே தர்மம் என்பதை அது எப்போதும் நினைவூட்டிக் கொண்டே இருக்க வேண்டும். உங்களுக்கான தர்மத்தை நிலைநிறுத்த இது இந்த பிரபஞ்சத்தின் விதிகளைப் பற்றியது, பிரபஞ்சத்தின் தர்மம் பற்றியது. ஏனென்றால் நீங்கள் என்ன செய்தாலும் உங்கள் இதயம் இயங்கும் முறை, நீங்கள் சுவாசிக்கும் முறை, உங்கள் உடல் இயங்கும் முறை என எல்லாமே பிரபஞ்சத்துடன் ஆழமான தொடர்பில் இருக்கிறது. நீங்கள் விழிப்புணர்வுடன் பிரபஞ்சத்தின் விதிமுறைகளை பின்பற்றும்போது உங்கள் செயல்கள் தனிச்சிறப்பாக வெளிப்படும். இப்போது நீங்கள் உடல் ரீதியாகவோ அல்லது மன ரீதியாகவோ ஏதோ ஒரு அசௌகரியத்தை உணர்வது பிரபஞ்சத்தின் அடிப்படையான விதிகளை நீங்கள் கவனமின்றி பின்பற்றாமல் இருப்பதால்தான். இது விழிப்புணர்வாகவோ அல்லது கவனமின்றியோ எப்படி நடந்தாலும் கிடைக்கும் பலன் ஒன்றுதான். இந்த இருப்பின் இயல்பு இப்படித்தான் இருக்கிறது. நீங்கள் விழிப்புணர்வுடன் கூரையிலிருந்து விழுந்தாலும் கவனமின்றி அது நிகழ்ந்தாலும் ஒரே விதமான வலியே ஏற்படும். நீங்கள் விழிப்புணர்வுடன் விழும்போது ஒருவேளை உங்கள் கால்களில் நீங்கள் நிற்க நிய முயற்சி செய்ய முடியும். ஆனால் கவனமின்றி விழும்போது ததை முதலில் தரையிறங்கும் வாய்ப்பும் இருக்கிறது. இதைத் தவிர வலி மற்றும் வேதனை தரும் அனுபவத்தில் வேறு எந்த வேறுபாடும் இருக்காது. கவனமின்றி தடம் மாறினாலும் நீங்கள் தடம் புரண்டு கவிழவே நேரிடும்.
தர்மம் என்றால் என்ன என்று புரிந்து கொண்டேனாகிவிட்டதாக நினைத்துக் கொள்பவருக்கு அது வேலை செய்யாது. தர்மத்தை நடைமுறைப்படுத்தி தர்மமாகவே மாறுபவருக்குதான் அது வேலை செய்யும். முதலில் தர்மம், பிறகு கர்மா. பீஷ்மர் இதை எப்படி தெளிவாக விவரித்தார் என்றால், ஏனென்றால் இது எனது தர்மம், எனது தர்மம், இது கடுமையானது, இதை நான் கையில் எடுத்ததும் இது என் தர்மமாய் மாறிவிட்டது. என்ன நடந்தாலும் எனது உயிரை கொடுக்க நேரிட்டாலும் என் தர்மத்தை நான் மாற்றிக்கொள்ள முடியாது. ஏனென்றால் என் தர்மம் என்பது தனியாக இல்லை, அது நானாக மாறிவிட்டது. நீங்கள் இப்படி இருந்தால் உங்கள் தர்மத்தை நீங்கள் நிலைநிறுத்தி உங்கள் வாழ்க்கையின் வழியை நிலைநிறுத்துகிறீர்கள். யோகாஸ்தகா குரு கர்மணி என்றால் முதலில் நீங்கள் எந்த வழியில் செல்ல வேண்டுமோ அதை உறுதி செய்வது, அதன் பின்னால் செயல்படுவது. முதலில் உங்கள் தர்மம், அதன் பின்னால் உங்கள் கர்மா. இப்போது உங்கள் தர்மம் உங்களுக்கு தெரியாததாகவே இருப்பதாலேயே பெருமளவு கர்மாவை ஏற்படுத்திக் கொள்கிறீர்கள். இதுதான் பிரச்சனை. நல்வாழ்வு விட்டு கர்மா உங்களை வெளியே எடுத்து செல்லாமல் இருக்க வேண்டுமானால் உங்கள் தர்மத்தை நீங்கள் நிலைநிறுத்த வேண்டும். கர்மா என்பது இந்த உலகில் நீங்கள் செய்யும் செயல்களில் மட்டுமல்ல, அது உங்கள் தலையில் நீங்கள் நடத்திக் கொள்ளும் பல முட்டாள்தனங்களிலும் இருக்கிறது. இதுவே கர்மா. கர்மா என்றால் செயல். உடல் ரீதியான செயல், மன ரீதியான செயல், உணர்ச்சி ரீதியான செயல், சக்தி ரீதியான செயல் என இது நான்கு நிலைகளில் நடக்கிறது. வாழ்க்கையின் ஒவ்வொரு க்ஷணத்திலும் கர்மாவின் நான்கு பரிணாமங்களிலும் நீங்கள் செயல் செய்கிறீர்கள். நீங்கள் சாப்பிடும் போதும் கர்மா நடக்கிறது. நீங்கள் நடக்கும் போதும் கர்மா நடக்கிறது. நீங்கள் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும் போதும் கர்மா நடக்கிறது. நீங்கள் விழித்திருந்தாலும் சரி, ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தாலும் சரி, தொடர்ந்து நான்கு பரிணாமங்களிலும் உங்கள் கர்மா நடந்தே இருக்கிறது. நல்வாழ்வு விட்டு கர்மா உங்களை வெளியே எடுத்து செல்லாமல் இருக்க வேண்டுமானால் உங்கள் தர்மத்தை நீங்கள் நிலைநிறுத்த வேண்டும். ஏனென்றால் பெரும்பாலும் விழிப்புணர்வாக இல்லாமலே உங்கள் கர்மா நடக்கிறது. ஆனால் உங்கள் தர்மத்தை நீங்கள் நிலைநிறுத்தும் போது உங்கள் கர்மா பழகிய தடத்தில் இயல்பாக தர்மத்தை பின்பற்றுகிறது. அதில் உங்கள் கர்மாவிற்கு ஒரு ஒழுங்கு, ஒரு திசை, ஒரு இலக்கு, ஒரு நிறைவு இருக்கும். உங்கள் தர்மத்தை நீங்கள் நிலைநிறுத்தாத போது உங்கள் கர்மா எல்லா பக்கமும் அலைப்பாயும். நீங்கள் எதை பார்த்தாலும் உங்கள் உடல், மனம் மற்றும் உணர்ச்சிகள் அதன் பின்னாலேயே ஓட நேரிடலாம். இதனால் நீங்கள் ஒரு குழம்பிய உயிராக விடுவீர்கள். இந்த உடலை விட்டு உயிர் நீங்கும் போது அது எங்கே செல்ல வேண்டும் என்றே தெரியாமல் போய்விடும். ஏனென்றால் அது குழப்பத்திலே இருக்கிறது. நாம் குழம்பிய மனதை பற்றி பேசவில்லை, அதை பற்றி தான் உங்களுக்கு நன்றாகவே தெரியும். நாம் குறிப்பிடுவது குழம்பிய நிலையில் இருக்கும் உயிரை பற்றி. தர்மம் என்பதே இல்லாதபோது உயிர் குழம்பி விடுகிறது. இந்த உடலை விட்டு நீங்கள் நீங்கும்போது இந்த உயிர் எங்கே செல்வது என்றே தெரியாமல் நிற்பதுதான் மாபெரும் கொடுமை. எதிர்பாராத விதமாக இன்று இது பெருமளவில் நடக்கிறது. ஏனென்றால் மக்கள் சுதந்திரம் என்று நிலைத்துக் கொண்டு தங்களுக்கென எந்தவிதமான தர்மத்தையும் நிலைநிறுத்துவதில்லை. பரம்பரையாக தொடரும் விளையாட்டுகளை ஒதுக்கும் வழி.
சுதந்திரம் என்ற பெயரில் சாலையின் எந்த பக்கத்தில் நீங்கள் வண்டியோக்க வேண்டும் என்ற விதியை நாம் அகற்றுவதாக வைத்துக் கொள்வோம். மக்களுக்கு சுதந்திரம் கிடைத்துவிடாது. அவர்கள் சிக்கம்பவே நடக்கும். விதிகளை முறிப்பதால் சுதந்திரம் வருவதில்லை. தெள்ள தெளிவான பாதையில் இருக்கும்போதுதான் சுதந்திரம் தானாகவே வெளிப்படுகிறது. ஆகவே வாழ்க்கையில் எல்லாமே சும்மா வருகிறது. அது வரும்போது உங்கள் விருப்பத்திற்கு பார்த்துக் கொள்ளலாம் என்று நினைக்க வேண்டாம். அதை உடனுக்குடன் செயல்படும் தன்மை என்றும் நினைக்க வேண்டாம். அது கட்டாயத்தின் காரணமாக செயல்படுவது. உடனுக்குடன் சச்சட்டென முடிவெடுக்க வேண்டுமானால் அதற்கான வலுவான அடித்தளம் இருக்க வேண்டுமே. காலூன்றி நிற்க வலுவான அடித்தளமே இல்லாதபோது அங்கே கட்டாயத்தன்மை மட்டும்தான் இருக்கும். அங்கே உடனுக்குடன் முடிவெடுக்கும் தன்மை வெளிப்படாது. ஏனென்றால் உங்கள் உடல் அமைந்துள்ள விதம் என்பது கூட உங்களால் நிர்ணயிக்கப்படவில்லை. உங்கள் உடல் இன்னும் கிருஷ்ணனின் துவாபர யுகத்தில் வாழ்ந்த நம் முன்னோர்களைப் போலவே உள்ளது. இடையில் மக்கள் கலந்து விழ வாய்ப்பிருந்திருந்தாலும் உங்கள் முன்னோர்களின் மரபணுகள் உங்களிடம் விளையாடிக் கொண்டுதான் இருக்கிறது. உங்களுக்கு இது தெரியும் தானே? யாரோ ஒருவர் இயேசுவிடம் தாம் சென்று தனது பதம் அழுக்கம் செய்ய வேண்டும் என்று தெரிவித்தார். அப்போது அவர், இறந்தவரை இறந்தவர்களிடமே விடு என்றார். தந்தையை இழந்தவர் இதை கேட்டால் மனித தன்மையற்றதாகவும் இரக்க குணம் இல்லாத செயல் போலவும் தோன்றலாம். ஆனால் அவர் அப்படிதான் சொன்னார். ஏனென்றால் அவர் இறந்த தந்தையை மட்டும் குறிப்பிடவில்லை. இன்னும் உங்களுக்குள் நடனமாடிக் கொண்டிருக்கும் இறந்து போன மூதாதையர்கள் அனைவரையும் விட்டுவிடுங்கள் என்ற பொருளிலேயே அப்படி சொன்னார். ஒருவேளை நீங்கள் இறந்தவரை இறந்தவர்களிடமே விடவில்லை என்றால் உங்களுக்கான தர்மம் என்பது மட்டும் உங்களிடம் இல்லாமல் போய்விடும். உங்களுக்கான வாழ்க்கையும் உங்களின் சொந்த வாழ்க்கையாக இருக்காது. யாரோ ஒருவர் உங்கள் மூலம் வாழ முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதாகவே இருக்கும். உங்களுக்கான தர்மத்தை நீங்களே நிலைநிறுத்துவது என்றால் இறந்தவரை இறந்தவர்களிடமே விட்டுவிட்டு உங்களுக்கான புதிய பாதையை நீங்களே செதுக்குவது. இதுவே விடுதலை. இதுவே தர்மா மற்றும் கர்மா இடையில் உள்ள தொடர்பு.